இந்த வருஷம் ரம்பா திருதியை என்னைக்கு வருது, அதனுடைய சிறப்புகள் என்ன, அன்னைக்கு பூஜை செய்யலாமா இல்லை வேற ஏதாவது பரிகாரங்கள் செஞ்சுக்கலாமா?
இந்த ரம்பா திருதியை நான் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ராஜ் டிவியில் நான் ப்ரோக்ராம் பண்ண காலத்துலேருந்து ரம்பா திருதியை அப்பத்துலேருந்து நான் மட்டும்தான் பேசுகிறேன்னு நான் நினைக்கிறேன். அந்த இந்திரன் வந்து எப்படி தேர்ந்தெடுப்பான் அப்படின்னா, இந்திர சபையில் நாட்டிய போட்டி நடக்கும். ரம்பா, மேனகா, திலோத்தமா, வைகாசி திருத்தியை தான் வளர்ப்பிறை திருத்தியை அமாவாசை முடிஞ்சு. ஸோ இந்த நாளில் நான் நாளில் இந்த ரம்பா திருத்தியில் யாரெல்லாம் உன்னை நினைத்து என்னை வணங்குகிறார்களோ அவர்கள் கேட்ட வரத்தை நான் கொடுப்பேன். குழந்தை பாக்கியம், திருமணம், காதல் வாழ்க்கை, அவங்களுக்கு அழகு எல்லாமே மூலமாக தான் குழந்தை பெற்றுக்கணுன்ற ஒரு நிலைமை இருக்கும். அவங்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு டே.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், வருஷா வருஷம் இந்த ரம்பா திருதியை பற்றி நம்ம பேசுவோம். அதை பற்றி கண்டிப்பாக ஒரு டாபிக் இருக்கும் நம்ம சேனலில்.
ஆமாம்,
நீங்கள் தான் எவ்ரி இயர் அதை பற்றி பேசுவீங்க. இந்த வருஷம் ரம்பா திருதியை என்னைக்கு வருது, அதனுடைய சிறப்புகள் என்ன, அன்னைக்கு பூஜை செய்யலாமா இல்லை வேற ஏதாவது பரிகாரங்கள் செஞ்சுக்கலாமா?
இந்த ரம்பா திருதியை நான் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ராஜ் டிவியில் நான் ப்ரோக்ராம் பண்ண காலத்துலேருந்து ரம்பா திருதியை அப்பத்துலேருந்து நான் மட்டும்தான் பேசுகிறேன்னு நான் நினைக்கிறேன். ப்ராப்ளி இப்போ என்னை பார்த்துட்டு எத்தனை பேர் பேசுகிறாங்கன்னு தெரியல. விருச்சிக மாதம், அதாவது கார்த்திகை மாதமும் சரி, இந்த வைகாசி மாதமும் சரி, அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை மூன்றாவது நாள் திருத்தியை திதி. நம்ம சித்திரை மாதம் அக்ஷய திருத்தியை பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த ரம்பா திருத்தியை ரொம்ப விசேஷம். நான் நிறைய கதைகள் சொல்லியிருக்கேன் இந்த ரம்பா திருத்தியைக்கு. அதாவது இந்திரலோகத்தில் மொத்தம் அறுபத்தி ஆறாயிரம் அப்சரஸ் இருக்காங்களாம், தே தேவதைகள். இந்த அறுபத்தி ஆறாயிரம் அப்சரசுகளுக்கும் தலைவியாக இருந்தவங்க தான் இந்த ரம்பா, மேனகா, திலோத்தமை, இந்த மாதிரி ஒரு முக்கியப்பட்ட அஞ்சு அப்சரசுங்க. இந்த அஞ்சு அப்சரஸில் இந்திரனினுடைய மனைவியாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய அந்தஸ்து. அந்த அறுபத்தி ஆறாயிரம் தேவதைகளுக்கு தலைவி, அப்போ அந்த இந்திரலோகத்திற்கே தலைவனை கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்னா ஒரு பெரிய ப்ரெஸ்டீஜியஸ் இது இல்லையா. ஸோ அந்த இந்திரன் வந்து எப்படி தேர்ந்தெடுப்பான் அப்படின்னா, இந்திர சபையில் நாட்டிய போட்டி நடக்கும். ரம்பா, மேனகா, திலோத்தமா இவங்க எல்லாருக்குமே போட்டி நடக்கும். அந்த போட்டியில், நடன போட்டியில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களை இந்திரன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார். அப்போ ஒவ்வொரு தடவையும் அந்த போட்டி நடக்கும் பொழுது ஒரு தடவை போட்டி நடக்கிறது. ஸோ அந்த முக்கியப்பட்ட ஐ ஐந்து தே அப்சரஸ் இருக்கா இல்லையா, அழகிகள், அதில் வந்து இந்த ரம்பாவை இந்த தடவை வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சதி பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அவள் நடனம் ஆடுறா. நடனம் ஆடும் பொழுது அந்த நம்மெல்லாம் சொல்கிறோம்ல ஸ்டேஜ் வந்து ரொம்ப இப்படி ஆடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு. இப்போவும் நம்ம இப்பவும் சதிகள் நடக்குது. அப்போ அந்த காலத்தில் பாருங்கள் இந்திரலோகத்தில் எப்படி நடந்திருக்குன்னு. ஸோ அந்த ஆடக்கூடிய மேடையை வந்து அசைய செய்தார்களாம். அந்த அசைவு ஏற்படும் பொழுது அவளுடைய அணிகலன் எல்லாம் விழுந்துடுது. அதை விழுந்த உடனே அவள் டிஸ்ட்ராக்ட் ஆறா. ஆன உடனே அவளுடைய அந்த அந்த பாட்டு, அவள் பாடும் பொழுது அந்த பண்ண அபிநயம் எல்லாமே அவள் டிஸ்ட்ராக்ட் ஆகி இதான உடனே சபையில் இருக்கிறவங்க எல்லாரும் கை தட்டி சிரிக்கிறாங்க. அவளுக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக எடுத்து அவள் கிடுகிடுன்னு சபையை விட்டு போயிடுறா. ராத்திரி அவளுக்கு தூக்கமே வரல. என்னடா நம்ம இப்படி அசிங்கப்பட்டுட்டோமே அசிங்கப்பட்டுட்டோமே, இந்திரன் நம்மளை மனைவியாக ஏற்றுக்க மாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி அவள் வந்து இந்திரனை பார்க்கறதுக்காக போகிறா. போகும்போது இந்திரன்ட்ட வந்து சொல்கிறா, இன்றைக்கி எல்லாரும் என்னை ஏளனமாக சிரித்தாங்க, ஆனால் நீங்கள் வந்து என்னை வந்து டிஃபெண்ட் பண்ணலை, எனக்காக நீ பரிஞ்சு பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வருது. வாக்குவாதம் வந்தோடனே இந்திரன் சொல்லிடுறாரு, நீ எனக்கு மனைவி கிடையாது, உன் பதவியை நீ இழந்தாய், இனிமேல் நீ இந்திரலோகத்தில் இருக்கக்கூடாது, நீ பூலோகத்துக்கு இருப்போ அப்படின்னு சொல்லிட்டு சபிச்சு அவளை பூலோகத்துக்கு அனுப்பிடுறார். ஸோ பூலோகத்துக்கு அவள் வந்து வரணும். ரொம்ப மனசு கவலையாக இருக்கா. விடிஞ்சிருது. விடிஞ்ச உடனே இதுக்கு யார்கிட்ட தீர்வு கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு நாரதரை போய் பார்க்குறா. நாரதரை பார்த்தோன்னே நாரதர் சொல்கிறாரு, நீ கவலைப்படாத, இதற்கு எல்லாத்துக்கும் விடை நீ வந்து பார்வதி தேவியை போய் பாரு, அந்த தேவி தான் உனக்கு திரும்பவும் நீ இழந்ததுக்கு கிடைக்கணும்னு. உடனே பார்வதி தேவியை போய் சொன்ன உடனே பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க, பூலோகத்தில் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு சிவன் ஆலயம் வந்து சொல்லி அந்த குளத்தில் வந்து நீ நீராடி சிவ பூஜையும் பண்ணு, என்னையும் நீ வந்து அந்த லிங்கம் பிடிச்சி வச்சு நீ பூஜை பண்ணு, கௌரி நோன்பு இருந்து நீ பூஜை பண்ணு, அந்த நோன்பு எப்படி இருக்கணும்னு சொல்லி போ பூலோகத்திற்கு போய் பண்ணு, நான் உனக்கு காட்சி கொடுத்து உன்னை நீ இழந்ததை மீண்டும் நான் உனக்கு திரும்ப பெ பெற்றுத்தருகிறேன்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே பூலோகத்திற்கு வர அந்த கோவில் கூட இங்கே தான், எங்கேயோ திருவள்ளூர் சைடு தான் அந்த கோவிலும். அந்த கோவிலில் வந்து அந்த அப்சரஸோடு வரா, அவ கூட தோழிகள்லாம் வராங்க. எல்லாரும் அந்த குளத்தில் நீராடி சிவபெருமானை பூஜை செஞ்சு அந்த இடத்துல வந்து வெறும் மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சளை வந்து நல்லா அரைச்சி ஒரு நல்ல சிவலிங்கத்தை அதில் பிடிச்சி வச்சு பக்கத்துலேயே அம்பாளையும் அந்த ச அந்த மஞ்சள்லேயே உருவத்தை செஞ்சு பூஜை பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி அவள் ஒரு இருபத்தோரு நாள் பூஜை பண்ணுறா. அந்த இருபத்தோரு நாள் பூஜை பண்ணும் பொழுது இருபத்தி ரெண்டாவது நாள் அம்பிகை வந்து நேரில் வரா. அந்த வந்த நாள் அம்பிகை வந்து நேரில் அவளுக்கு காட்சி கொடுத்து வரத்தை கொடுத்த நாள் வந்து இந்த வைகாசி திருத்தியை தான், வளர்ப்பிறை திருத்தியை அமாவாசை முடிஞ்சு. ஸோ இந்த நாளில் நான் அவள் சொல்கிறா, நீ இழந்ததையெல்லாம் உனக்கு மீண்டும் கிடைக்கும், உன்னுடைய அழகு, உன் அந்தஸ்து, இந்திரலோகத்தினுடைய பதவி, இந்திரனுக்கு மனைவி அப்படிங்கிற அந்தஸ்து எல்லாமே உனக்கு கிடைக்கும்னு உடனே அப்போது ரம்பா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறா. இப்போ அம்பிகை சொல்கிறா, இந்த நாளில் இந்த ரம்பா திருத்தியில் யாரெல்லாம் உன்னை நினைத்து என்னை வணங்குகிறார்களோ அவர்கள் கேட்ட வரத்தை நான் கொடுப்பேன். குழந்தை பாக்கியம், திருமணம், காதல் வாழ்க்கை, அவங்களுக்கு அழகு எல்லாமே வந்து நான் கொடுப்பேன் பார்வதி தேவி சொன்னதுனால இந்த ரம்பா திருதியை அப்படியே அது வந்து கொண்டாடின வழக்கம் நமக்கு வந்து வந்தது. ஸோ இந்த ரம்பா திருதியை இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு. என்ன சிறப்புன்னா அது வந்து குருவாரத்தில் வருது, வியாழக்கிழமையில். குருவாரத்தில் வருவதோடு மட்டுமல்லாமல் சந்திரன் குருவோடு சேர்ந்திருக்கார். அந்த ஏன்னா இப்போ குரு வந்து மிதுனத்தில் இருக்கு இல்லையா, சந்திரன் மிதுனத்தில் வரும்பொழுது தான் நமக்கு இந்த வைகாசியில் ரம்பா திருதியை வந்து வரும். ஸோ இந்த ரம்பா திருதியை வந்து இந்த வருடம் குரு பகவான் சந்திரனோடையே சேர்ந்து இருக்கிறதுனால குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய ரம்பா திருதியை. ஸோ ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாள். நம்ம வந்து பூஜைன்னு பெருசாக அன்றைக்கி பண்ணணுங்கிறது இல்லை. ஆனால் சுக்கிரன் வந்து ரொம்ப பலத்து இருக்கக்கூடிய ஒரு நாள் அன்னைக்கு. ஸோ சந்திரன் வந்து நமக்கு திருவாதிரை மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றுவது, அன்றைய நாளில் மொச்சை வந்து தானம் பண்ணுறது, மிதுன ராசிக்காரர்கள் குறிப்பாக அன்றைய நாளில் வெள்ளி வாங்குவது, இது எல்லாமே ரொம்ப சிறப்பு அந்த நாளில். ஸோ நீங்கள் மிதுன ராசி நீங்கள் போயிட்டு அன்றைக்கி வெள்ளியில் ஏதாவது ஒன்று கொலுசு ஏதோ ஒன்று வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஐஸ்வர்யம் சேரும். ஸோ நமக்கு ஒரு ஐஸ்வர்யம் சேர்வதற்கு, நம்ம வீட்டில் ஒரு தனம் தங்குவதற்கு அன்றைய நாளில் குபேர பூஜை செய்தால் ரொம்ப விசேஷம். ஸோ அன்றைய நாளில் குபேரனுக்கு ஏதாவது வெள்ளியிலலாம் இந்த பூ வந்து சின்ன சின்னதாக விற்கிறது இல்லையா, ஸோ அந்த வெள்ளியில் வந்து பூவை வாங்கி அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். இல்லைன்னா வெண் தாமரை, வெண் தாமரை பூவினால் அன்றைய நாளில் குபேரனை வணங்குவது, அதுவும் வியாழக்கிழமை மாலை நேரத்தில் குபேர பூஜை செய்கிறது ரொம்ப சிறப்பு. கார்த்திகை மாதம் எப்படி நம்ம வந்து குபேரனுக்கு பூஜை பண்ணுவோமோ வியாழக்கிழமை மகாலட்சுமிக்கு, இன்றைக்கும் ம குபேரனை நினைத்து பூஜை செய்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான நாள். ஸோ எல்லாருக்கும் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் அன்றைய நாளில் ஒரு டிப் என்னென்னா, இன்றைக்கி சுக்கிரன் வலுத்திருக்கார், ச சனி பகவானோட சேர்ந்திருக்கார், சந்திரன் குருவோட இந்த கேந்திரத்தில் இருக்கார். ஸோ வெள்ளி வந்து அன்றைக்கி வாங்குறது ரொம்ப விசேஷம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. நீங்கள் கதை சொல்லும்போது அதை கேட்கறதுக்கே ஆர்வமாக இருக்கக்கூடிய மக்கள்ல நானும் ஒருத்தி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடாக இருக்கும் அந்த ஸ்டோரிஸ்லாம் நம்ம கேட்கும்போது.
சரி, ஆமாம்
ரொம்ப அருமையான தகவலாக கொடுத்தீங்க மேம். வருகின்ற இருபத்தொம்போது வியாழக்கிழமை ரம்பா திருதியை என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு குபேர பூஜை வரைக்கும் சொன்னது ரொம்ப சிறப்பு மேம்.
ஆமாம், நீங்கள் வந்து கண்டிப்பாக நான் வந்து டூ தௌசண்ட் டென்லேருந்து இந்த ரம்பா திருத்தியை சொல்லின்னு இருக்கேன். குழந்தை இல்லாதவர்களுக்கு அன்றைக்கி ரொம்ப சிறப்பான நாள். ஸோ அன்றைக்கி போய் சுக்கிரனுக்கு விளக்கேற்றுங்க. வெள்ளீஸ்வரர், நீங்கள் காமாட்சி அம்மனை வந்து அன்றைக்கி பிரார்த்தனை பண்ணலாம். நமக்கு சுக்கிரனுக்கு பலம் இருக்கக்கூடிய நாளில் இப்போ சில பேருக்கெல்லாம் பாடியில் வந்து இம்பார்ட்டன்சி இருக்கும். அந்த சிம்ம நம்ம வந்து ஐவிஎஃப் மூலமாக தான் குழந்தை பெற்றுக்கணுன்ற ஒரு நிலமை இருக்கும். அவங்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு டே. ஒன்றுமே நம்ம பண்ண வேண்டாம். நவகிரகத்தில் போய் சுக்கிரனுக்கு விளக்கேற்றி ஒரு ஆறு பிரதட்சணம் பண்ணி சுக்கிர பகவானை நல்லா வேண்டிக்கோங்க. இல்லை காமாட்சி அம்மன், வெள்ளீஸ்வரர் இங்கே போய் பிரார்த்தனை பண்ணிட்டு நமக்கு உடம்புல வந்து ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லா ஒர்க் பண்ணுறதுக்கு, ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நல்ல தாம்பத்திய உறவு ஏற்படுவதற்கு. ஏன்னா இன்றைக்கி லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் பிஸியாக ஓடக்கூடிய லைஃப்பில் எனக்கு தெரிஞ்ச கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நல்ல தாம்பத்தியம் அப்படிங்கிறது இன்றைக்கி யாருக்குமே இல்லை. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் தான். இல்லைன்னா நமக்கு வந்து ஒரு தவறான வழியில் மன மனசு வந்து போகக்கூடிய ஒரு நிலை. இது எல்லாத்துக்குமே இந்த ரம்பா திருதியை வந்து நம்ம சுக்கிரன் நல்ல விதமாக நமக்கு வேலை செய்வதற்கும் அந்த சுக்கிரன் வந்து நமக்கு ஒரு சுபத்தை கொடுப்பதற்கும் ஒரு அருமையான நாள்.
ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவல் மேம். நன்றி.
நன்றி.